Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை சங்கீதம் இருபத்தி ஏழு பதினான்கு. கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். திடமனதாய் இருந்து கர்த்தருக்கே காத்திரு. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார் என்று வேதத்தில் சொல்லி இருக்கிறது. கர்த்தருக்கு காத்திருப்பது இருதயத்தை ஸ்திரப்படுத்தும். இன்றைக்கு ஒரு சிலர் உங்களுடைய எதிர்காலத்துக்காக, உங்களுக்கு திருமணம் நடப்பதற்காக, வேலை கிடைப்பதற்காக, உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம் ஆசீர்வதிக்கப்பட இன்னும் அநேக காரியங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா? உங்களுடைய காத்திருப்பு ஒரு நாளும் வீணாகாது. ஒவ்வொரு காத்திருப்புக்கும் நிச்சயமாக பலன் உண்டு. அந்த பலன் நம் தேவனிடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. முதலாவது நாம் உலகத்தின் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு காத்திருக்க வேண்டும். எப்படி காத்திருப்பது என்று கேட்பீர்கள். நமக்கு எப்போதெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ அப்போதெல்லாம் நாம் வேதத்தை வாசிக்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும். என்னை உம்முடைய பிள்ளையாக ஏற்றுக்கொண்டவரே, நான் உமக்காக காத்திருக்கும் ஒவ்வொரு வேளையும் என்னுடன் பேசும், என் காத்திருப்புக்கு வீண் போகாமல் பலனை கொடும் என்று கேளுங்கள். ஆவியானவர் தாமே நம்முடைய இருதயத்தை ஸ்திரப்படுத்தி திடமனமாக்குவார். காத்திருப்புக்கு ஒரு எடுத்துக்காட்டாக ஒன்று சொல்லட்டுமா? இப்போது ஒருவரிடம் நீங்கள் இரண்டு லட்சம் கேட்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் உங்களுக்கு வர வேண்டிய இரண்டு லட்சம் வருவதற்கு தாமதமானால் என்ன பண்ணுவீர்கள்? இரண்டு லட்சம் கேட்டவர்களுக்கு தொடர்பு கொண்டு எனக்கு தர வேண்டியதை சீக்கிரமாக கொடுங்கள் என்று சொல்வீர்கள் அல்லவா? அதுபோலதான் நாம் ஜெபத்தின் மூலம் தேவனுக்கு தெரியப்படுத்த வேண்டும். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? அநேக ஐஸ்வர்யங்களும் நம் தேவனிடத்தில் மாத்திரம்தான் உள்ளது. உலகத்தில் இல்லாதது கூட நம்முடைய தேவனிடம் இருக்கிறது. தேவனிடம் கேளுங்கள், ஆண்டவரே, என்னுடைய மன விருப்பத்தை நிறைவேற்றும், உம் சித்தம் போல் என்னை காத்து கொள்ளும் என்று. தேவன் உங்களுடைய எதிர்பார்ப்பை அறிந்தவர். உங்களுடைய இருதயத்தை ஸ்திரப்படுத்தி இருதயத்தில் உள்ள ஒவ்வொரு காரியங்களையும் நிறைவேற்றுவார். தேவனுடைய சகல ஆசீர்வாதங்களும் உங்களை சூழ்ந்து கொள்ளும். ஆமேன்.